அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்?
கோண்டாவிலை சுற்றி சுற்றி பார்க்க போறோம்.
கோண்டாவில சுத்தி பார்க்க போறோம். அதாவது வந்து இப்போ கூட வந்து கடைகள் வீடியோவும் கூட போடுறது, மற்ற ஊர்களை சுத்தி காட்டுறதும் கூட போடுறேன். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் கேட்குற ஒரு ஊர்களை போடுங்கன்னு கேட்குறவ, அதுக்கேற்ற மாதிரி நான் போட்டு கொண்டு இருக்கிறேன். நிறைய பேர் மாதங்கள் எல்லாம் கேட்டிருந்தவ, மாதல் போடணும், மற்ற இதெல்லாம் கேட்ட நிறைய ஊர்கள் கேட்டிருந்தவ, அதில் நம்ம ஒன்னோட போட்டுக்கொள்வேன். இன்னைக்கு நாங்கள் கோண்டாவில சுத்தி பார்க்க போறோம். என்ன சரி, இப்போ வந்து kondavil நாங்கள் போர்டில் நிற்கிறோம்.
கோண்டா
அதாவது இங்கே பார்த்தோம்னா உரும்புற, இங்காலி பக்கம் போனோம் என்றால் உரும்புற. இப்போ நாங்கள் உரும்புல இருந்து யாழ்ப்பாண பக்கம் போறோம். என்ன பல்லாரி ரோட்ல நிக்கிறோம்.
ம் பல்லாலி ரோட்ல நிக்கிறோம்.
அங்காளி பக்கம் போறது சைடில் தான் நிக்கிறோம். இப்போ நாங்கள் சுற்றி ஃபுல்லாக கோண்டால ஏரியா ஃபுல்லாக என்ன மாதிரி இருக்குது, டவுனையும் காட்ட போறோம். இடைக்கிடைக்க குடிமனைகள் வந்து அதில் நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்ள போறோம்.
டேய், kondavil ரெண்டு பகுதியில் வரும். கேகேஎஸ் kondavil ரெண்டு பக்கம் இருக்கு.
ஓ, இங்க வந்து கேகேஎஸ் பக்கம் kondavil இருக்கு, இங்காலையும் kondavil இருக்கு. இதுக்கு அந்த சந்திகள் உப்புமடை சந்தியில் எல்லாம் மாதிரி அங்கெல்லாம் kondavil தான். அதுலேயும் தான் உங்களுக்கு காட்டிக்கொள்ள போறேன். நாங்கள் சும்மா சுத்தி காட்ட போறோம், மெயினான இடங்கள் எல்லாம் காட்டிக்கொள்ள போறேன். ஓகே மேடம், நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண காணொலி பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நாங்கள் வீடியோக்குள்ள போவோம். ஓகே, நாங்கள் இங்கே ஒரு உடும்புராய் வெட்டிங் ஹால் அடியில இருந்து தான் கழிச்சு நாங்கள் அப்படியே வலிக்கிறோம். வலிக்கிட்டு நாங்கள் யாழ்ப்பாண பக்கம் போகிறோம். பாருங்க, முதல்ல அப்படியே காட்டி கொண்டு போகிறோம். இப்போ வந்து கிளைமேட் என்னென்னு பார்த்தோம்னா லைட்டாக ஒரு மழை கிளைமேட்டாக தான் இருக்குது. இங்கால பார்த்தோம்னா ஒரு செருப்பு கடை ஒன்று இருக்குது அங்கால. அப்படி இங்கால பார்த்தோம்னா அந்த வீட்டுக்கு முன்னே படிக்கிற கல் அதுகள் விற்கிற கடையும், இங்கால ஒரு உடுப்பு கடை ஒன்று இருக்கு பாருங்க. அப்படியே முன்னுக்குள்ள நிறைய உடுப்பு இருக்குது, அப்படியே உள்ளுக்கும் இருக்குது உடுப்புகள். அப்படியே காட்டி கொண்டு போகிறோம் நாம இதுவாக உங்களுக்கு. அப்படியே போய்க்க சலூன்கள் வருது, மற்ற சின்ன சின்ன கடைகள் நிறைய பெரசர கடைகள், அந்த கடைகள் எல்லாம் நிறைய வருது. இங்கால பார்த்தோம்னா ஒரு பழக்கடை ஒன்று இருக்குது, மற்ற பைக் சர்வீஸ் சென்டர் ஒன்று இருக்குது, இப்படி நிறைய இருக்குது. நான் ஒரு இடமா பா காட்டி கொண்டு போறேன் உங்களுக்கு. ரோட்ல போய்க்க பார்த்தோம்னா இங்கே அந்த தரப்பாளர்கள் விற்கிறது மாதிரி அந்த சாய்மன கதிர மாதிரி அதில் ரோட்ல வச்சு விற்று கொண்டிருக்கணும். நல்ல பஸ்ஸுக்காக நின்று கொண்டிருக்கணும். இப்போ நேராக போக என்ன வருது?
டிப்போ.
டிப்போ, kondavil டிப்போ என்ன யாழ்ப்பாண சாலை போட்டிருக்கு. Jaffna டிப்போ,
நான் kondavil இப்போ தான்
kondavil டிப்போன்னு சொல்றேன். என்ன kondavil டிப்போ, சிடிபி என்ன சிடிபி டிப்போ இருக்குது. இங்கே அப்படியே நாங்கள் பார்த்தோம்னா அப்படியே நேராக பார்த்துட்டு போவோம். நிறைய கடை தொகுதிகள் வருது பாருங்க. இங்கால பார்த்தோம்னா ஒரு இது அந்த மரங்கள் விற்கிற இடம், மரம் அதுகள் விற்கிறது. மற்ற இங்கால ஒரு சாப்பாடு கடை, தமன்னா ஹோட்டல், தமன்னா அந்த ஃபேன் போல இங்கால சைக்கிள் கடை ஒன்று வருது. ஒரு படக்கடைகள் அப்படி இப்படின்னு வருது. இங்கால போய்க்க வந்து ஒரு பெரிய கட்டிடம் வருது. என்ன கட்டிடம் இது?
Guest house.
பல்பொருள் வாணிபம், மல்டி ஷாப் உண்டு. மேலே வீடு நினைக்கிறேன், கீழே இதுகள் கடைகள் இருக்கு. மல்டி ஷாப் நிறைய கடைகள் இருக்கு, பல பாடங்கள் விற்கிறது எல்லாமே இருக்குது கடைகள். இப்போ நாங்கள் யாழ்ப்பாண பக்கம் போய் கொண்டிருக்கிறோம், அதுதான் உங்களை சொல்லிக்கொள்றேன். இங்கால பார்த்தோம்னா குட்டி ஒரு இது கா தோட்டம் செய்கிற இடம் உண்டு. மரவள்ளி அதெல்லாம் நட்டு கிடக்கு. இதுக்கு குட்டி தோட்டம் செய்கிற இடம். இங்கால தேவையில்லாத இடம் ஒன்று இருக்குது, தவிர்க்கப்பட வேண்டிய இடம் ஒன்று இருக்குது. அதை நாங்கள் காட்டையில.
அப்படி இங்கால போனோம்னா இங்கால ஒரு பெரிய பில்டிங் வருது. இதுலேயும் எனக்கு தெரிஞ்சது ஒரு மேலே வீடு கோலம் போல இருக்கு. மேலே இதை கோலம் இருக்குது. இன்னும் ஓப்பன் பண்ணல பாருங்க. இங்கால எல்லாம் பூட்டி இருக்கு, கடையெல்லாம் பூட்டி இருக்குது. இங்கால பார்த்தோம்னா ஒரு பெரிய வெட்டிங் ஹால் இருக்கு. இந்த முகப்பெல்லாம் நல்லா இருக்குது. என்ன wedding hall? Rasamani wedding hall. நல்ல பெரிய வெட்டிங் ஹால் உண்டு. இங்கால புகையில காயுது பாருங்க. மேலே இதுல மதில வந்து புகையில அப்படின்னு காய விட்டுருக்காங்க. இப்போ யாழ்ப்பாணத்துல வந்து லைட்டா ம மப்பு குணமும் இருக்கு. மழை அவ்வளவுக்கு பெரிய மழையாண்டு இல்லை, லைட்டா மப்பு குணம் இருக்குது. மழை தூரி தூரி போகுது. வேற உங்களை முகில பாகையை விளங்கும், உங்களுக்கு லைட்டா இருட்டு அடிச்சிருக்கும். மற்றது வந்து அங்கால வெளி மாவட்டங்கள் எல்லாம் வேற மாவட்டங்கள் எல்லாம் சும்மா மழை, அங்கெல்லாம் வெள்ளப்பெருக்கெல்லாம் இருக்கு. அங்கால பெருசு ஒரு சர்வீஸ் சென்டர் ஒன்று இருக்கு பாருங்க, பெரிய சர்வீஸ் சென்டர். அடுத்து இங்கால இந்த ஓடுகள் சீக்கிரம் விற்கிற ஹார்ட்வேர், பெரிய ஹார்ட்வேர் உண்டு. நல்லா நீட்டு நீட்டு கட்டுறாங்க, இப்படி தொடர் கட்டுறாங்க. நீங்க பெரிய ஹார்ட்வேர் பாருங்க, சுற்றி அப்படியே சீமெந்துகள் எல்லாம் நிறைய இருக்குது. தொடர் ஹார்ட்வேர் உண்டு. அப்படியே நாங்கள் நேராக பார்த்து கொண்டு போவோம், ஒன்று ஒன்றா பார்த்து கொண்டு போவோம். இங்கே வரைக்கும் இதில் செஃப்ரோன் ஹோட்டல் அண்ட் ரெஸ்டாரண்ட். இது ஒரு நிறைய பேர் தெரிஞ்ச ஹோட்டலாக நினைக்கிறேன். செஃப்ரோன் ஹோட்டல் அண்ட் ரெஸ்டாரண்ட் நல்ல வடிவாக இருக்குது ஹோட்டல் பார்க்க. இங்கால பார்த்தோம்னா அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் கதிரைகள் விற்கிற இடம் இருக்குது. நல்ல மெதுவாக தான் உங்களுக்கு காட்டிக்கொண்டு வரோம். நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம், என்ன என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கொள்ளலாம். இங்காலேயும் எனக்கு தெரிஞ்சு ஹார்ட்வேர் பாருங்க, தண்ணி இதுகள், தண்ணி டேங்குகள் அதுகள் எல்லாம் விற்கிற, செங்கல்கள் விற்கிற ஹார்ட்வேர். இங்கால மாதிரி மல்டி ஷாப் ஒன்று இருக்குது. இருக்குது. இங்கால பார்த்தோம்னா இந்த எலக்ட்ரானிக் பொருட்கள் விற்கிற நம்ம நினைக்கிறேன், சுவிட்சு, எலக்ட்ரிக் பொருட்கள் விற்கிற சுவிட்சுகள், மற்ற தண்ணி பைப்புகள் எல்லாம் விற்கிற நம்ம நினைக்கிறேன் இங்கால இருக்குது. இப்போ நாங்கள் kondavil மெயின் டவுன் கிட்ட வந்துட்டோம், kondavil சந்தை கிட்ட வந்துட்டோம் நினைக்கிறேன். இங்கால போக போகிற கடைகள் கூடுது பாருங்க. எங்கள் நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். இங்கால சின்ன சின்ன கடைகள் இருக்குது. இங்காலும் கடை இருக்குது, தண்ணி விற்கிற குடிநீர்கள் விற்கிறது, மற்ற இன்பம் சாப்பாடு கடை. இங்கால பார்த்தோம்னா ஜூஸ் பெரி, நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். நல்ல ஐஸ்கிரீம், வித்தியாசம் வித்தியாசமான ஐஸ்கிரீம் இருக்கு. அதே மாதிரி இங்கால ஃபுட் பெரியன்னு ஒன்று இருக்குது. இது வந்து ஒரு இது வந்து சூப்பர் மார்க்கெட் மாதிரி, ஃபுட் பெரியன்னு ஒரு சூப்பர் மார்க்கெட். அப்படி இங்கால நிறைய கடைகள் அப்படி லைனுக்கு வருது பாருங்க. அப்படியே லைனுக்கு ஃபுல்லாகவே கடைகள். அப்படியே நாங்கள் இங்கால திரும்பி இதுலக்கு முக்கா போய் பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் இடப்பக்கம் முக்கா கொஞ்சம் தூரம் திரும்பி பார்ப்போம்.
kondavil ஐயப்பன் கோயில்.
இங்கால பார்த்தோம்னா ஒரு முன்னுக்கு ஒரு கோயிலும் இருக்கு. நாங்கள் அப்படியே இந்த கோயிலை காட்டிக்கொள்கிறேன். இந்த இங்கால போனோம்னா இங்கால ஃபுல்லாக வந்து ஊர் மனைகளுக்கு போவோம் தானே. இங்கால வந்து ஃபுல்லாக கோயில் வாசல் வரும் தானே.
இங்காலே கோயில் வாசல் வரும்.
இங்கால பற்றியே பார்த்தோம்னா ஊர் மனைக்கு போகுது. அதாவது வந்து kondavil ஏரியாவுக்கு போகுது. இங்கால நிறைய கடைகள் வருது பாருங்க.
இது ஒரு
இங்கால கோயில் வாசல் ஐயப்பன் கோயில் என்ன, kondavil சபரிமலை ஐயப்பன் கோயில் வாசல். இங்கால பார்த்தோம்னா ஸ்ரீ அத்திர விநாயகர் சனசமூக நிலையம், ஒரு சனசமூக நிலையம். இங்கால ஒரு பெரிய கட்டிடம் இருக்குது. இங்கால பார்த்தோம்னா பாருங்க, இதுல கோயிலை காயுது பாருங்க, லைனுக்கு அப்படியே கோயிலை காயுது. இப்படி நாங்கள் நேராக போனோம்னா kondavil ஊருக்கு போகலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் போய் காட்டுவோம். ம் குடிமனைகளை உங்களுக்கு நான் காட்டிக்கொள்றேன். பொதுவாக எங்களை வந்து வீடுகள் அதுகள்லாம் கூட வரும். நல்ல மரங்கள் ரோட்டுக்கரையில பாருங்க, நல்ல பெரிய பெரிய மரங்கள் நிற்கிது. நான் போன வீடியோலையும் சொல்லியிருப்பேன், வீடியோல நல்ல மரங்கள் ரோட்டுக்கரையில கேட்க இந்த வெயிலுக்கு அது செமையா இருக்கு, நல்ல ஒரு இதாக இருக்கு. அப்படி லைனுக்கு இங்கே கோயில காஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ காஞ்சு கொண்டு வருது. ஏன்னா இப்போ இந்த மழை சீசனுக்கு வந்து கூட உள்ள வச்சிருப்பீங்க. இப்போதான் வெயில் கொஞ்சம் பிடிக்கிறதால இங்கால எடுத்து வச்சிருக்கணும்.
ஃபுல்லாக வந்து வெறும் வளவுகளும் நிறைய வருது, மற்ற வந்து வீடுகளும் நிறைய வருது. நான் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். எப்படியே போனோம்டா நேர வீட்டு தொகுதி எல்லாம் வரும்.
காடு
தேக்கு என்ன லைனுக்கு ஃபுல்லாக வந்து தேக்கு இருக்கு பாருங்க. அப்படியே நட்டுருக்கணும், தேக்கு ஃபுல்லாக நட்டுருக்கணும்.
நட்டு முள்ளத்துக்கு மாதிரி வருமா?
ம் இந்த வேலி எல்லைக்கு நட்டுருக்கணும் கூட, அங்கே உள்ள இல்லை, அந்த எல்லைக்கு வந்து தேக்கு நட்டுருக்கணும். அங்கால பார்த்தோம்னா இது ஒரு போட் ஒன்று போட்டிருக்கு. அதே மாதிரி பார்ப்போம். மாநகர சபை குடிநீர் விநியோக நிலையம் அதில் இருக்குது கோண்டாவில். என்ன அங்க ஒரு பெரிய கட்டணம் இருக்கிறா உள்ள மாநகர சபை குடிநீர் விநியோக நிலையம் இருக்கு பாருங்க.
ஓ
இப்போ நான் இதில் வந்து அடிக்கடி சொல்ற விஷயம் என்னென்றால், இப்போ வந்து எங்களுக்கு கோண்டாவில் நாங்கள் ஏரியா இல்லை, இந்த ஏரியா இல்லை, வெளியிடம் தான். அப்போ எங்களுக்கு வந்து இங்கே என்ன முக்கியமான இடங்கள் உள்ளே இருக்கான்னு தெரியாது. வீடு இந்த டவுனுக்குள்ளே, டவுனுக்கே தெரியும், இப்போ பார்க்க தெரியும் இது இருக்காண்டு. உள்ள ஏரியாக்களுக்கு என்னென்ன முக்கியமான இருக்குன்னு தெரியல. இப்போ சும்மா நார்மலாக மேலோட்டமாக நாங்கள் கொஞ்சம் தூரம் போய் காட்டிக்கொள்கிறோம். ஓகே, நாங்கள் இதோட திருப்பி you turn போட்டு மெயின் ரோட்டில் போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. ஓகே, நாங்கள் திருப்பி வந்துட்டோம், மெயின் ரோடு வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் திருப்பி இடப்பக்கம் திரும்பி டவுன் பக்கம் கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்புறம் உங்களை நேரம் எல்லாம் போய் நான் காட்டிக்கொள்கிறேன். அங்காளி பக்கம் எங்களை கே கே ரோட்ல இருக்கிற இதை நாங்கள் பார்க்கணும். இங்கே பாருங்க, எங்களை கோயிலின் முன்பக்கம், எங்களை ரோட் பக்கம், மெயின் ரோட் பக்கம் இருக்க கோயிலின் முன்பக்கம். அப்படி இங்கால முன்னுக்கு அப்படியே பீட்சா கட்டுது, நல்ல பெரிய கட்டு, நல்ல வடிவா நீட்டாக செய்திருக்கிறாங்க. எங்களை பஜாஜ் இது இருக்குது. அங்கால பார்த்தோம்னா காகல் சூப்பர் மார்க்கெட், காகல் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இங்கால கோயிலுக்கு போற இது இருக்குது. இப்போ இங்கால பார்த்தோம்னா சின்ன சின்ன நகைக்கடைகள் அது எல்லாம் இருந்து பாருங்க. இங்கால சின்ன சின்ன கடை தொகுதிகள் வருது. மற்ற இங்கால இது என்னது, சர்வீஸ் சென்டர் என்ன, service centre, car service centre இருக்குது. அப்படியே நாங்கள் நேராக பார்த்துட்டு போவோம். மற்ற இப்போ வந்து இந்த மழை வந்தாலும் கூட டெங்கு அதுகளுக்கு தெரியும் நம்ம ஆட்கள். இங்கால பார்த்தோம்னா பைக் ஷோரூம் ஒன்று இருக்குது. அப்படியே நாங்கள் நேராக போய்க்க இந்த ரோட்டு கரைகளை பாருங்க, நல்ல நிறைய மரங்கள் எல்லாம் நிற்குது. இந்த வீட்டை பாருங்களேன், செம சட்டப்படி வீடு. இந்த மரம் இருக்கிறதுல தெரியல, ஆனா நல்ல ஒரு வடிவான வீடு. இங்கால வந்து ஒரு இந்த டயர்கள் விற்கிற இடம், மற்ற உடுப்பு கடைகள் வருது பாருங்க, பெரிய பெரிய உடுப்பு கடைகள் வருது. இந்த பேரை வாசிக்கிறதுக்கே எனக்கு போயிடும் போல.
என்ஜாய்
என்ஜாய் என்ன என்ஜாய். எங்களை பார்த்தோம்னா எலக்ட்ரானிக் பொருட்கள் விற்கிற இடம். அப்படியே ஒரு கடைகள் வருது. கடைக்கு இருந்த ஒரு ஆள் வடிவா பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. என்னடா செய்து கொண்டு போறான், அந்த வடிவா பார்த்து கொண்டு போறேன். ஓகே, நாங்கள் அப்படியே போவோம். நேராக பார்த்து கொண்டு போனோம்னா அங்கால தாயகம் மருந்து சிகிச்சை நிலையம் ஒன்று இருக்கு, மருத்துவ சிகிச்சை நிலையம். இங்கால பார்த்தோம்னா அப்படியே கடை தொகுதிகள் மற்ற உள்ள கட்டடங்கள் எல்லாம் வருது, நிறைய நிறைய கட்டடங்கள். ஓகே, நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு போவோம். அப்படியே பார்த்து கொண்டு போய்க்க வந்து எங்களுக்கு இங்கால ஒரு பஸ் ஸ்டாண்ட் வருது. அப்படியே அதுக்கு பக்கத்துல நிறைய கடைகள், நிறைய கடைகள் பூட்டா இருக்கு. காட் காட் வேற அதுகள் இருக்குது.
பட்டாளி மாகாணம் யாழ்ப்பாணத்துல
இங்கால ஒரு கட்டடம் கட்டுப்படுது பாருங்க, பெரிய கட்டடம் ஒன்று கட்டுப்படுது. இருக்கிற எல்லாத்தையும் நான் காட்டி கொண்டு போறேன். இதுல வந்து ஒன்றும் பெருசா மிஸ் பண்ணாம எல்லாத்தையும் காட்டி கொண்டு போறேன். ரெண்டு பக்கம் இருக்கிறதெல்லாம் காட்டி கொண்டு போறேன். நிறைய கடைகளான இங்க பூட்டுப்பட்டிருக்குது பாருங்க. ஒரு வெட்டிங் ஹால் ஒன்று, மேல ஒரு வெட்டிங் ஹால் ஒன்று நினைக்கிறேன்.
சிவபாக்கியா மண்டபமா அப்படிங்களை பார்த்தோம்னால் இது ஹெலைஸ் என்ன ஹெலைஸ் இது அதாவது வந்து சோலார் கம்பெனி, ஹெலைஸ் சோம சோலார் கம்பெனி. அடுத்து பார்த்தோம்னா நியூ வே kondavil நியூ வே இது சூப்பர் மார்க்கெட் உண்டு. இது ரெண்டு மூணு மேல சூப்பர் மார்க்கெட் வந்துட்டேனே.
வெட்டிங் ஹாலும் நிறைய இருக்கு.
அடுத்த இங்கால மின் பாவனையாளர் சேவை நிலையம், இலங்கை மின்சார சபையின் ஆஃபீஸ் இருக்கு பாருங்க. இதுல என்ன வேண்டியா
நிறைய வெட்டிங் ஹாலும் இருக்கு.
ஓ வெட்டிங் ஹால் நிறைய இருக்குது. மற்ற வந்து இதுகள் ஹார்ட்வேர் சும்மா கிடக்குது. இந்த உடுப்பு கடை, உடுப்பு கடை ஆனால் பெருசா டவுனோட ஒப்படைக்க குறைவு தான் உடுப்பு கடை. மற்ற இங்கால பழங்கள் விற்கிற கடை ஒன்று இருக்குது. நிறைய மற்ற போயில எங்களை விவசாயம் செய்கிறாங்களும் கூட நினைக்கிறேன். ஏன்னா நிறைய போயில காஞ்சி ஒன்று இருக்குது. இந்த மரத்தை எல்லாம் பார்க்க எப்படி இருக்கேனே, நல்ல ஒரு வெக்கைக்க வரைக்க இந்த மரத்தை பார்க்க ஒரு இன்பமா இருக்கு. இங்கால திண்ணவேலி, இங்கால பார்த்தோம்னா ஒரு பெரிய கட்டடம். இது திண்ணவேலி அம்மாச்சி. இதோட வந்து kondavil முடியுது. அதான் பலாடி ரோட்ல kondavil முடியுது. இப்போ நாங்கள் திருப்பி கொண்டு கே கே ரோடுக்கு போகிறோம். ஏன்னா யூட்டர்ன் போட்டு உப்பு மடை சந்தியால போய் அப்படியே நாங்கள் அங்கால கே கே ரோட்ல என்ன மாதிரி kondavil அந்த ஏரியாக்கள் இருக்கா பார்த்து கொண்டு போக போகிறோம். அப்படி உங்களை உப்பு மடை சந்தி வரைக்கும் போகிறதே நாங்கள் உங்களுக்கு காட்டிக் கொள்றோம். ஓகே, நாங்கள் இப்போ இந்த ஐயனார் கோயிலால் அப்படி எங்களை பார்த்தோம்னால் இங்கே இடப்பக்கம் திருப்பி திரும்ப போகிறோம். அதாவது வந்து இப்போ நாங்கள் அங்கால உடும்புரா பக்கம் வந்து நாங்கள் திருப்பி கொண்டு யூட்டர்ன் போட்டு கொண்டு இங்கே அப்படியே நேராக போனால் உப்பு மலை சந்தைக்கு போகலாம். ஏன்னா அதுக்கு இருக்கிற ஏரியாவுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதுகளும் வந்து கோண்டாவிலுக்கெல்லாம் வெறும் நினைக்கிறேன். ஆமாம், kondavil தான் போர்டில் இருக்கு பாருங்க. இந்த கடை போர்டுல இருக்கு கோண்டாவிலாண்டு. எங்களை மில் ஒன்று இருக்குது. எங்களை போனால் நிறைய வீட்டு தொகுதிகள் வேறு இருக்கா கூட வீட்டு தொகுதிகள் வந்து இருக்கு. மற்ற வந்து இது மெயினாக ஆக்கள் பாய்க்கிற பாதை தான். நிறைய ஆக்கள் வந்து போயினோம். இங்கே ஒரு கட்டுறம் கடை கட்டுறங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம். இப்படி நாங்கள் நேராக பார்த்து கொண்டு போவோம். என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்து கொண்டு போவோம். எங்கால காப்பேட் இல்லை, செமி காப்பேட் தான் போட்டுருக்காங்க. அதானே காப்பேட் போடல. நான் இங்கால மரங்கள் குறைவா இருக்கு. லைட்டாக வெக்க ஃபீல் ஆகுது. அதில் போன பக்கத்தில் லைட்டாக வெக்க ஃபீல் ஆகுது. இங்கால நிறைய கடை தொகுதிகள் இருக்குது. அங்கே மேலே ஜிம் இருக்குது. மேலே ஜிம், கீழே கடை தொகுதி.
நிறைய விட்ட இது போட்டுருக்கு பாத்தீங்களா?
இது போயில போயில ஒரு இடம். இதுல என்ன வருது? பார ஊர்தி உரிமையாளர் கூட்டுறவு சங்கமா, யாழ் மாவட்ட பார ஊர்தி உரிமையாளர் கூட்டுறவு சங்கம்.
லொரி லொரியா
லோரி அதுகளோ இந்த கூட்ட பேரடி
இதான் இந்த ஸ்ரீகோட்டை ஹோம்
கொண்டுறோம். ஆ மித்ரா.
மித்ரா அப்ப நோர்வே என்னவோ அவன்
ஆ சும்மா வீடா சட்டப்படி இருக்கு. இங்கால எந்த வீடும் பரவாயில்ல, நல்லா இருக்கு. லைனுக்கு வீடுகள் இங்காலையும் பரவாயில்ல, நல்ல பெரிய பெரிய வீடுகள் இருக்கு. அந்த கொக்குவிலுக்கு இருந்த மாதிரி இருக்கானே இங்கால ஒரு வீடு இருக்கு பாருங்க. ஓகே, அப்படி நாங்கள் நேராக பார்த்து கொண்டு போவோம். லைட்டா மழை துளி விழுகிற மாதிரி ஃபீல் ஆகுது.
இல்லையா?
ஆ எனக்கு பரவாயில்ல, எனக்கு உள்ள செக் கிடக்கு.
நான்
நீங்கால பார்த்தோன்னா ஒரு முன்பள்ளி, சின்ன பிள்ளைங்க முன்பள்ளி ஒன்று இருக்குது. இந்த உள்ள என்ன கட்டுறோம், பெரிய கட்டுறோம் மக்களுக்கு ஏதோ ஸ்கூலா?
ஸ்கூல்ல சிவபூமி ஸ்கூல், சிவபூமி
சிவ சிவபூமியில ஸ்கூலா? Okay okay. இந்த சிவபூமி ஆச்சிரமம் தானே அவன் ஸ்கூல்.
ஓ
ஓகே
சிவபூமி பாடசாலை.
ஓகே, சிவபூமி பாடசாலை. இப்போ இந்த இதை நான் இதில் காண்றது சிவபூமி பாடசாலை.
ம்
ஓகே, இப்படி நாங்கள் இங்கால அப்படியே திரும்பி கொண்டு போக போகிறோம். அப்படியே நேராக உப்பு மடை சந்தைக்கு தான் போகுது. அப்படி திருப்பி கொண்டு போனால் உப்பு மடை சந்தை தான் போகுது.
புகையிலை
இங்கால ஒரு மணிமண்டபம், kondavil கிழக்கு ஆசிமட அரசடி விநாயகர் மணிமண்டபமா. இங்கால பாருங்க, அதை நான் உங்களுக்கு காட்டிக்கொள்றேன். இங்கால பார்த்தீங்கன்னா சகானான் ஒரு இது இருக்குது, உணவகம் ஒன்று இருக்குது. இங்கால சன சமூக நிலையம், kondavil கிழக்கு சன சமூக நிலையம். இப்படி இங்கால பார்த்தோம்னா ஒரு கோயில் உண்டு. எனக்கு என்ன கோவில்னு தெரியல, நீங்கள் பார்க்க நீங்கள் தெரிஞ்சா சொல்லிக்கொள்ளுங்க. நான் அப்படி கோயிலை காட்டிக்கொள்றேன் உங்களுக்கு. ஏ நேரா பார்த்தீங்கன்னா அந்த கோயில் பாருங்க, பேர் இல்லை, கோயில்ல பேர் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லிக்கொள்ளுங்க. kondavil இருந்து பார்க்குறாக்கள் உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லிக்கொள்ளுங்க. இங்கால பிரதேச வைத்தியசாலை kondavil பாருங்க, இதுக்கெல்லாம் வருது எல்லாம். அவங்கள மெயின் பக்கம் பேர்ல இருந்து இதுக்கெல்லாம் வருது பாருங்க. அந்த உப்புமடம் சந்தைக்கு போற இடத்துல பிரதேச வைத்தியசாலை kondavil. அங்கால சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையா இங்கால போகுது, இதுக்கால போக இருக்குது. சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை இதுக்கு போக வருமாம். ஓகே, இப்போ நாங்கள் பதினோரு இங்கால அந்த சிலைகள் எல்லாம் செய்து வச்சிருக்கு. நான் உங்களுக்கு
சிவபூமி ஸ்கூல் கிரவுண்ட்.
கிரவுண்டோ ஓகே திருப்ப இருக்கா பார்ப்போம். இங்கால பார்த்தீங்கன்னா அந்த சவுக்கு மரம் மாதிரி இல்லை நட்டுன்னு செமையா இருக்குது.
ம் குபேர சுவாமி டைனோசர்.
இங்கால பாருங்க, உள்ள பார்த்தீங்கன்னா டைனோசர் மாதிரி அந்த குபேரண்ட இதுகள் அதெல்லாம் இருக்குது. கிரவுண்ட் உண்டு என்ன எங்க போட்டுலையும் இருக்கோ.
இந்த அதுக்கு இடம் நல்லா இருக்கு.
ஆஹ் சிவபூமி பாடசாலைன்ற மைதானம் இது, சின்ன பிள்ளைகள் வேற ஒரு மைதானம். ஓகே, இப்படி நாங்கள் திருப்பி கொண்டு வந்து நாங்கள் அப்படி அங்கே போவோம். நல்ல கட்டடங்கள் எல்லாம் கட்டி கொண்டு இருக்கோம். நல்ல ஒரு பெரிய வ- வளவு. ஆனால் நல்லா இருக்கு. அந்த புல்லு சுத்தி சுத்தி அப்படியே ஃபுல்லா வளர்ந்துருக்கு, அப்படியே படர்ந்துருக்கு.
காடு மாதிரி கிடக்கு. ஆனா உள்ள பாம்பு முழுக்க கிடக்கு.
ஓ செமையா இருக்கு, உள்ள பார்க்க செமையா இருக்கு பாருங்க. நல்லா நம்பி நடக்கல அதுக்கு.
நல்ல வழியா இருக்கு. போட்டோ ஷூட்டு சட்டக்கூடிய இடம்.
ஓ போட்டோ ஷூட் எடுக்க அந்த காடுகளுக்கு எடுக்க எடுக்க செமையா இருக்கு. அப்பா சட்டப்படி இடம்.
வீடியோ யார் போட்டோகிராஃபர் பார்த்தா வந்துடுறாங்க.
சரி, வந்து போட்டோ ஷூட் எடுக்க தொடங்கிடுவாங்க. ஓகேங்களா, பார்த்தோம்னா மக்கள் நலன் பேணும் அமைப்பா இந்த போர்ட் போட்டினம். kondavil விளையாட்டுக் கழகம், இங்க kondavil சி சிசி தாக்கா பாடசாலையா kondavil வந்து பாடசாலைகள் வந்து எக்ஸாம் நடக்குது, டேர்ம் எக்ஸாம் நடக்குது.
பிசி தாக்கா பாடசாலை.
அதால வந்து பிள்ளைகள் போயிடுறதும் குறைவா இருக்கு. எக்ஸாம் முடிஞ்சு இப்போ வீட்டை போயிருக்கேன் சில பேர். இங்கால வந்து ஞான வீர சன சமூக நிலையமா இங்கால பாருங்க, இங்கால ஒரு சன சமூக நிலையம் இருக்கு. இப்படி நாங்கள் போய் உப்புமடை சந்தி கிட்ட வந்துட்டோம். ரயில்வே ட்ராக்கை தாண்டி போனால் நாங்கள் உப்புமடை சந்தி வந்துடும். இங்கால இந்த ஃபார்மசிகள் மற்ற சின்ன சின்ன கடைகள் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த இதுலேயும் ஒரு கீழே அரசடி அரச மரத்துக்குள்ள ஒரு குட்டி கோயில் உண்டு, பிள்ளையார் கோயில் நினைக்கிறோம். அரச மரத்துக்குள்ள கூட பிள்ளையார் கோயில் எல்லாம் வர்றது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கு பாருங்க அரச மரத்துக்குள்ள.
Railway
railway station, railway track என்ன
அங்கே போன
kondavil ஸ்டேஷன் இருக்கு பாருங்க. அது நல்ல ஒரு பத்து ஏக்கர் இருக்கிற மாதிரி தான் இருக்கு என்ன ஸ்டேஷன். ஆமா. ஓகே, இங்கால பார்த்தோம்னா முதியோர் இல்லம், அம்மா முதியோர் இல்லமா இது.
நிறைய பேர் நிற்கிறோம்.
நிறைய பேர் இருக்கு நம்ம உள்ள.
வீடு
இங்கால பார்த்தோம்னா இங்கால ஒரு வீடு உண்டு. இது நல்லா இருக்கு இந்த வீடு. ஆஹ் அறக்கட்டளை அந்த போட்டிருக்கு, அதில் போட் ஒன்று போட்டிருக்கு. இங்கால ஒரு வீடு. இப்படி இங்கால பார்த்தோம்னா இங்கால ஒரு கிரவுண்ட் ஒன்று, சின்ன பிள்ளைகள் விளையாடுற கிரவுண்ட். இப்போ இங்கால முன்னுக்கு பார்த்தோம்னா kondavil இந்து கல்லூரி இருக்கு பாருங்க. அது என்ன கிரவுண்ட் தான் முன்னுக்கு இருக்கிறது, kondavil இந்து கல்லூரி பாருங்க. இதில் காட்டிக்கொள்றேன். அப்படியே முன்னுக்கு வந்து kondavil இந்து கல்லூரி இருந்தால் மைதானம் அதுக்குள்ள இருக்குது. இப்போ நாங்கள் நேராக போனோம் என்றால் இது இங்கே வரைக்கும் அந்த புகையில காய விடணும்னு இருக்கேன். இங்கால ஒரு கடை தொகுதி வருது பாருங்க. அப்போ காய்ச்சி காய்ச்சி வாயுல இது எனக்கு. இங்கதான் அந்த மரம் நல்லா இருக்குல்ல, அந்த ரோட்டுக்கு நட்டது. ஆகலும் பக்கத்துலயே நடாம கொஞ்சம் தூரா தான் நட்டுக்கணும். இன்னும் கொஞ்சம் உள்ள எடுத்துருக்கணும். ஏன்னா இப்போ இந்த ரோட்டு பெருப்பிக்கிற வேலை நடந்தா மரம் எல்லாமே இந்த வெட்டுறது பழிக்கிட்டு இருக்கணும். அதனால கொஞ்சம் உள்ளுக்கு, ஆனால் உள்ளுக்கு நடவும் விடாம இல்லை. இது கான் இருக்குது. ஆனா இந்த கரையில நல்லா இருக்கும். அந்த இளைப்பாரி கொஞ்சம் இளைப்பாரி இளைப்பாரி போறதுக்கு வந்து இது நல்லா இருக்கும். ஏனென்றால் ரெண்டு பக்கம் மரம் இருக்கிறால, சரி ஒரு பக்கம் வந்து நல்லா அப்படியே லைனுக்கு மரம் இருக்கிறால வந்து நல்லா இருக்கும்.
இது வந்து
இங்கே பார்த்தோம்னா ஒரு கோயில் நல்ல ஒரேஞ்ச் கலர்ல இருக்குது கோயில். புதுசா பெயிண்ட் அடிச்சிக்கணும். என்ன என்ன கோயிலுன்னு இதுக்கும் பேர் தெரிஞ்சா சொல்லிக்கொள்ளுங்க, என்ன கோயிலுன்னு பேர் சொல்லிக்கொள்ளுங்க.
வெயிலுக்கு பளிச்சல் இருக்கு.
இங்கே பார்த்தோம்னா கடை தொகுதிகள் வருது லைனுக்கு. சாரு ஸ்டூடியோ, பிள்ளையார் ஸ்டோர்ஸ் அப்படின்னு நிறைய வருது. இந்த லைனுக்கு அப்படியே மரங்கள் தான் இருக்கு. அப்படியே சின்ன சின்ன மரங்கள். என்ன மரங்கள்னு தெரியல எனக்கு, மரத்தின பேர் தெரியல. நான் மரங்கள் நிறைய வச்சுக்கிறேன். ஓகே, இப்படி நாங்கள் நேராக பார்த்து கொண்டு இப்போ கேகேஎஸ் ரோட்டு கிட்ட வந்துட்டேன். உப்பனச்சந்திக்கு வந்துட்டேன். என்ன இப்போ எங்களை திரும்பி போய் அங்காலே இப்போ இருக்கிற பகுதியையும் பெரும்பாலும் நம்ம நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஐயா வந்து அந்த பலாயில என்ன இந்த ஊசியில குத்தி கொண்டு போகிறார். முந்தி தானே கூட தீர வாகல் வீடு விட திரும்பி அந்த பலாமரம் இருக்கிற வீட்டில் போய் நாங்கள் ஊசியில குத்தி கொண்டு ஆடு மாட்டுக்கு போடுறது, பலாயில போடுறது. இப்போ பலா சீசன் தானே, இலவுதிர் சீசன் தானே, இப்போ குத்தி கொண்டு போகிறேன். ஓகே, உப்பு மடம் சந்திக்கு வந்துட்டேன் நாங்கள். இங்கால ஒரு மினரல் வாட்டர் விற்கிற இடம் இருக்குது. நல்லா பூத்துருக்கு பாருங்க, அந்த மரம் நல்லா பூத்து நல்ல வடிவா இருக்கு. இப்போ இங்கே நாங்கள் வெள்ளை பக்கம் திரும்பி போவோம். என்ன வெள்ளை பக்கம் திரும்பி கேகேஎஸ் பக்கம் போகிறோம். சுண்ணா பக்கம், மருதாமரம் பக்கம். என்ன இங்காலை பக்கம் போனால் இடப்பக்கம் திரும்பி போனால் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போய் கொள்ளலாம். இங்கே நாங்கள் வெள்ளை பக்கம் திரும்புகிறோம். நேராக பாருங்க ஃபேமிலி மார்ட், அந்த நோர்த் வே ஃபேமிலி மார்ட் இருக்குது பாருங்க நேர.
சந்திரசேகர பிள்ளையார் கோயில்.
இங்கால பார்த்தோம்னா சந்திரசேகர் பிள்ளையார் கோயில் kondavil மேற்கு. அங்கால kondavil கிழக்குன்றது kondavil மேற்கு. என்ன kondavil மேற்கு. இப்படி நாங்கள் இங்கால கேகேஎஸ் பக்கம் போய் என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்க போறோம். இது ஒரு பெரிய சந்தி, ஆபத்தான சந்தி. திரும்புறது கஷ்டமா இருக்கு. ஏன்னா நிறைய ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. நிறைய ஆட்கள் வந்து கொண்டு திரும்புறது கஷ்டமா இருக்கு. மெதுவா அப்படியே திருப்புடா வண்டியை. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்தோம்னா இங்கால ஒரு அந்த கல்லுகள் அதுகள் விற்கிற இடம் இருக்கு பாருங்க. இப்படி நாங்கள் நேராக பார்த்துன்னு போவோம். ஒரு கடையெல்லாம் பார்த்துன்னு போவோம். இங்கால பார்த்தோம்னா ஒரு ஹார்ட்வேர் இருக்குது. அப்படி இங்கால நிறைய சின்ன சின்ன கடைகள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது அப்படியே லைனுக்கு.
இப்படியே போயிட்டு இதுல வந்து ஒரு கடை, முக்கியமான கடை, அதில் நிப்பாட்டு. எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு?
சர்பப்படியா?
இங்கே இருக்கு. இதுல இருக்கு இந்த ஆட்டோ பின்னால. கடைக்கு பேர் என்னது? பேர் இல்லை. ஓகே, இப்படி இந்த கடையில வந்து நாங்கள் சர்பத் வாங்க போறோம். உங்களை போய் சர்பத் வாங்கிட்டு தொடருவோம். ஓகே, சர்பத் வாங்கிட்டேன்.
ஓ.
அதாவது பால் சர்பத் இந்த கடையில வந்து நிறைய பேர் காணொலி பார்த்துருப்பீங்க. இப்போ சங்கரெல்லாம் போட்டிருந்தாங்க.
ம், நானும் பண்ணேன்.
பால் சர்பத் வந்து வாங்கினாங்கள். ஒரு கப் வந்து நூறுரூவா. இந்த கப்புக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே சொப்பின் பேக் போட்டு, ஏன்னா இந்த ஒரு ஆள் பாய்ச்சி திருப்பி இன்னொரு ஆள் குடிக்கிறது.
நல்லா இருக்கு.
இப்படியே சொப்பின் பேக் எடுத்து நாங்கள் அப்படியே வெளியில போட்டுடலாம்.
ஆ, அப்படியே பால் டேஸ்ட் தெரியுது, மட்டன் பால்.
சும்மா நோம நோம ஆட்டு பால், மட்டன் பால். இப்போ வந்து நாங்கள் இப்போ நார்மலான சர்பத் வந்து நார்மல் இதாக இருக்குது.
ஆடமாடோ.
அந்த சும்மா டின் பால் கலக்கிற ஃப்ளேவர் இருக்கும். இது பால் ஃப்ளேவர் நல்லா இருக்கு.
ம், சட்டப்படி இருக்குண்ணே. கேட்ட மோர்.
அளவான ஹோல், அளவான இனிப்பு, செமையா இருக்கு.
ம், மோர் எல்லாம் இருக்கு இங்க. தயிர் இருக்குது. இந்த டைம் இரவு இரவு வரைக்கும் இருக்கு கடை.
மோர் இருக்கு, புழுக்கொடியல் இருக்குது, நிறைய பால் ஐட்டம் ஃபுல்லா இருக்குது, நிறைய எல்லாம் இருக்குது. நாங்கள் வேணும்னா பிறகு ஒரு காலத்துல வந்து இதை வீடியோ எடுத்து போடலாம். காய்ச்சிட்டு நெய் எல்லாம் இருக்கு. என்ன
ம், இரவு வரைக்கும் இருக்குமா பால்?
இரவு வரைக்கும் இருக்கும்பா. நல்லா அடிக்கிற இப்ப வெயிலுக்கு குடிக்க நல்லா இருக்கும். நூறுரூவா தான் ஒரு கப், நூறுரூவா. நீங்கள் பக்கத்தால வந்தா வாங்கி ட்ரை பண்ணலாம். வித்தியாசமா இருக்கும். பாலில் தனி பாலில் வந்து போட்டது நல்ல வித்தியாசமா இருக்கும்.
ம்.
ஓகே, நாங்கள் அப்படியே மிச்சத்தை பார்த்து தொடர்ந்து கொள்வோம் என்ன மாதிரி இருக்கு. இது வந்து இந்த கடைக்கு முன்னுக்கு ஒரு வீட்டில் பாருங்க, அப்படியே பலாமரம் அப்படி காய்ச்சிருக்காண்டு எக்கச்சக்கமாக காய்ச்சி கிடக்குது. இதை விட கூடவும் சில பலாமரங்கள் காய்க்கிறது. ஆ கேட்டு கேட்டு பிடுங்குறதா வலுப்பாங்க. இப்ப பலாப்பழ சீசன் தானே. என்ன
ம்,
மூணு விட பலாமரம் நிக்குது.
உங்க விட்டு நிக்குதோ?
அப்ப சரி, நாங்கள் பிடுங்குவோம்டா.
ஆ ஆ ஆ ம் இல்ல இல்ல.
கே கேட்டுட்டு பிடுங்கலாம், பிரச்சனை இல்லையா? இப்போ நாங்கள் அப்படியே எங்கால கேகேஎஸ் பக்கம் போக போறோம். மொத்தம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன், பிரச்சனை இல்லை. அது மாசக்கணக்கான என்ன வருஷ கணக்கான என்ன மகள்ராஜ் விட்டே நிக்குது. பலாப்பழம் முத்தி கொண்டு வந்துட்டுது. எங்களை பார்த்தோம்னா எங்களை ஒரு ஜூஸ் கடையும் இருக்கு, ஒரு அஞ்சு ஜூஸ் கடையும் இருக்குது. ஓகே, அப்படியே நாங்கள் நேராக பார்த்தோன்னு போவோம். என்னென்ன வருதுன்னு அப்படியே நேராக பார்ப்போம். அப்படி எங்களை ஐங்கரன் திருமண அழைப்பிதழ்கள், திருமண அழைப்புதல் செய்கிற நினைக்கிறேன். என்ன திருமண அழைப்புதல்கள் செய்கிற இது இடம் நினைக்கிறேன் நீங்கள் இருக்குது. இங்களை பார்த்தோம்னா நொதர்ன் அனிமல் கிளினிக், மிருகங்களுக்கான கிளினிக். உங்களை ஆடெல்லாம் வச்சு நிற்கிறோம்.
எங்களுக்கான நம்பிக்கை.
உங்களை பார்த்தோம்னா இது மோட்டர் இருக்குது. மற்ற post office, சின்ன post office ஒன்று இருக்குது. இது எங்களை அப்படியே லைனை பார்த்துன்னு போவோம் என்னென்ன இருக்காண்டு. இங்கே ஒரு பீட்சா இது இருக்குது, பீட்சா விற்கிற இடம். அடுத்து வந்து இங்கே ஒரு பெரிய கட்டுரம் ஒன்று இருக்குது பாருங்க. இங்கே அந்த இதுகள் விற்கிற யோகட் விற்கிற வேன் விற்கிற அப்படியே கடத்துவோமோ? யோகட் விற்கிற வேன் கடத்தினா ஐஸ்கிரீம் வேனை கடத்தி கொண்டு போகணும். ஆஹ் அப்படி இங்கால பார்த்தோம்னா இங்கால ஒரு கோயில் ஒன்று வருது பாருங்க. நல்ல சின்ன கோயில் உண்டு, நூற்றி கணக்கான கோயில் உண்டு. இப்படி இங்கால எல்லாம் வீட்டு தொகுதிகள் கூட வந்து இங்கால எல்லாம் வீட்டு தொகுதிகள் வருது. நிறைய கடைகளும் சின்ன சின்ன பல்பொருள் வாணிபங்களும் மற்ற ஒர்க் ஷாப்புகள் அப்படி நிறைய கடைகள் வந்து கொண்டு இருக்காங்க. அப்படியே சும்மா நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன்.
எங்களால் பார்த்தோம்னா எஸ் விஎஸ்எம் ஹவுஸ், இல்லை பெரிய ஒரு வீடு உண்டு. இங்கே வந்து சின்ன சின்ன கடைகள் லைன், அப்படியே லைனுக்கு நிறைய கடைகள் வருது, ஹார்ட்வேர்கள் கடைகள் எல்லாம் வருது. இங்கால பார்த்தோம்னால் இப்போ நாங்கள் kondavil, அதாவது கேகேஎஸ்ல வந்து கேகேஎஸ் ரோட்ல இருக்கிற kondavil பார்த்துட்டோம். இனி இங்கால பார்த்தோம்னா இணுவிலுக்குள்ள வந்துட்டோம். இப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை நாங்கள் kondavil மட்டும்தான் காட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதால் நாங்கள் இந்த காணொலி நிறைவு செய்துள்ளோம். நீங்களும் பார்த்துருப்பீங்கள். ஒரு நல்லா பார்த்து நிப்பாட்டு இருந்தா நல்ல நிப்பாட்டு. ஓகே, என்ன மாதிரி இருந்தது? இப்போ உனக்கு அடுத்த ஊரை சுற்றி காட்டியாச்சு. நான் தான் மாதிரி அன்னைக்கு அன்னைக்கு ரெண்டு மணி நான் முந்திட்டேன் இன்றைக்கு, தெரியும்.
இது பரவாயில்ல, ஓகே. நான் அண்டைக்கு அந்த பண்டத்துல போய் நான் சுத்தி காட்டினேன், வேற பக்கத்து ஊரே நான் சுத்தி காட்டினேன்.
வந்து இப்போ நீங்கள் நிறைய பேர் வந்து இப்போ kondavil இருந்து போயிருப்பீங்க. kondavil இருக்கிறார்களுக்கு இப்போ வந்து சுற்றி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. நிறைய பேருக்கு அந்த வெளிநாடு போனார்கள் வந்து கூட சுற்றி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. இப்போ நீங்கள் அதை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன மாதிரி இருந்தா கமெண்ட்ஸ்ல போட்டுக்கொள்ளுங்க.
மற்ற kondavil ஒரு பெரிய ஒரு ஊர், யாழ்ப்பாணத்துல பெரிய ஊர்ல இது ஒன்று
பெரிய ஒரு ஊர். அங்கால இங்கால ரெண்டு பக்கம், அதாவது பலாலி ரோட்லயும் இருக்குது, இங்காலி பக்கம் இருக்குது, கே கே ரோட்லயும் இருக்குது.
பெரிய வரப்பு.
கிழக்கு மேற்கண்டு வரும் என்ன ரெண்டு இது வரும் பெரிய பரப்பு. நாங்கள் நார்மலாக உங்களுக்கு எங்களுக்கு முடிஞ்சது, எங்களுக்கு தெரிஞ்சதை முடிஞ்ச இடங்களை நாங்கள் சுற்றி காட்டினாங்க. எல்லாமே நாங்கள் சுற்றி காட்டல, எங்களுக்கு சில இடங்கள் தெரியாது. ஓகே, நாங்கள் இதோட இந்த காணொலி சொல்ல நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.